ம், யார் இவன் ஓட்டை பார்த்துட்டே உட்காந்துருக்கான்? என்னடா இவன், என்னவா இருக்கும்? கன்னத்தில் கையை வச்சுட்டு ஓட்டையே பார்த்துட்டு உட்காந்துருக்கான். யார் இவன்? அண்ணா இல்லைங்கண்ணா.
ஏப்பா?
அண்ணா இல்லைண்ணா, யாருண்ணா அது ஓட்டை கையில் வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துரு? வாங்கண்ணா பாருங்கண்ணா. வாங்க
இல்லைப்பா, எனக்கு வே ஏகப்பட்ட வேலை இருக்குப்பா. ஆடு கிடக்கு, மாடு கிடக்கு, நான் போகணும்ப்பா.
அண்ணா. ஒன்றும் இல்லைண்ணா, வாண்ணா, என்னன்னு மட்டும் பார்த்துட்டு போகலாம், வாங்கண்ணா.
இல்லைப்பா, அது நமக்கு சுத்தப்பட்டு வராதுப்பா. நான் கிளம்புறேன்ப்பா. நான் எனக்கு வேலை கிடக்குப்பா.
அண்ணா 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 நில்லுங்கண்ணா நில்லுங்கண்ணா. அண்ணா அண்ணா
ஏ எனக்கு வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அண்ணா இங்கே வாங்கண்ணா. என்னண்ணா நீங்கள் ஊருக்கு பெரிய மனுஷன், நீங்கள் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா என்னன்னு ப ஏதுன்னு சொல்லிவிடுவாங்க. வாங்கண்ணா.
சரி வாப்பா, கேட்போம். ஏப்பா இங்கே உட்காந்துருக்க?
ஓகே.
அது ஒன்றும் இல்லைண்ணே, ஓட்டுக்கு ஐநூறுரூவா தரேன்னு சொன்னாங்க. நானும் ஆறு மணிலேருந்து இங்கே உட்காந்துருக்கேன். ரெண்டு ஓட்டை வச்சுக்கிட்டு ஆயிரரூவா ஆச்சுல்ல, அதான் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தவனும் வரல. சரி பார்ப்போன்னு பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. ஆயிரரூவா வாங்கிட்டு டக்குன்னு போயிடுவேன்ல.
ஆ
ஏண்டா செவனுன்னு போயிட்டு இருந்தவனை கூப்பிட்டு அவன் யார் என்னன்னு கேட்க சொல்லி அவன் என்னமோ பைத்தியக்காரன் மாதிரி ஓட்டை வச்சுக்கிட்டு கையில் உட்காந்துருக்குறான். பைத்தியக்காரன்ட்ட காலையிலேயே என்னை மாட்டி விட்ருக்கியேடா.
அம்மா
இனிமேல் போகிற வரன்ட்ட அதை பாரு இதை பாருன்னு என்கிட்ட சொல்லி சொல்லுவியா? போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்டா உனக்கு நான். ம்.
ஆஹா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி சண்டை வந்துருச்சு. பக்கத்து ஊர் வரைக்கும் ஓடிட வேண்டியதான்.
பக்கத்து ஊரா? நீங்கள் இருக்கிற இடமே என்னமே வரமாட்டேன்டா. ஓகே.